தன்னுடைய காதலிக்கு i phone sixteen pro வாங்கி கொடுக்கறதுக்காக கிட்னியை வித்துருக்கிறான் இந்த பையன்.
बंदी के पीछे आईफोन के चक्कर में, only for iPhone sixteen pro के चक्कर में, सोलह के चक्कर में।
இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை இந்த உலகத்துல வேற யாராவது செய்வாங்களான்னு தெரியல. இன்னைக்கு ஐபோனுக்காக கிட்னியை விற்கிறதுக்கு அனுமதிக்கிற காதலியே நாளைக்கு வேற ஏதாவது வேணும்னு உயிரை கூட கேட்டாக்கா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நாம ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய உடல் நலத்தை பேணி காப்பது முக்கியம். ஏன்னா நாளைக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். நமக்காக தோள் கொடுக்க யாருமே இல்லாதப்ப நாம தான் நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கும்.
बंदी के पीछे आईफोन के चक्कर में, only for iPhone sixteen pro के चक्कर में, सोलह के चक्कर में।
बेटा मेरा ये है।
इसने।